பிரம்மாண்ட படம், பக்கா கமர்ஷியல் படம், அதே சமயத்தில் நேர்த்தியான படம். அதில் லஞ்ச லாவண்ய ஊழல், பெண் அடிமைத்தனம், இந்த மாதிரியான பல விஷயங்களை தங்கள் படங்களில் வந்து சமூக அக்கறை கலந்த விஷயங்களை சொல்லுவாங்க. இரண்டு இயக்குநர்கள், ஒருத்தர் பிரம்மாண்ட இயக்குனர் Shankar, இன்னொருத்தர் அவர் வழியை அடியொட்டிய AR முருகதாஸ். இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருமே கடந்த 30 வருடங்களாக மிகப்பெரிய உயரத்தில் பீக்கில் இருந்தாங்க. ஆனால் சொல்லி வச்ச மாதிரியே பார்த்தீங்கன்னா சங்கரும் ஏஆர் முருகதாஸும் இப்போது பல வருடங்களாக தோல்வி படங்களை கொடுத்துருக்காங்க. Shankar நான் சொல்லி உங்களுக்கு தெரிய வேண்டியதில்லை, அவருக்கு கடைசி வெற்றி படமாக, முழுமையான வெற்றி படம்னா அது எந்திரன் அப்படின்னு சொல்கிறதுக்கு ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் அவர் பண்ண நண்பன் ரீமேக் படம் ஆவரேஜாக போச்சு. ஐயும் பார்த்தீங்கன்னா ஆவரேஜாக போச்சு. 2.0 ஓகேவாக போச்சு. அதுக்கப்புறம் அவர் இயக்கிய இந்தியன் 2, கேம் சேஞ்சர் ரெண்டும் மிகப்பெரிய டிசாஸ்டர் ஆயிடுச்சு. சங்கரா அந்த படம் எடுத்தார் அப்படின்னு கழுவி ஊத்துற அளவுக்கு நிலைமை போயிடுச்சு. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா Shankar அவருடைய எக்ஸ் தளத்தில் எந்த ஒரு பதிவையும் பெருசாக போடுறதே இல்லை, அப்படியே கொஞ்சம் ஆஃப் ஆகிட்டார். இப்போது அவரை தொடர்ந்து நம்ம ஏஆர் முருகதாசும் பார்த்தீங்கன்னா அப்படி ஒரு நிலைமைக்கு தான் வந்திருக்காரு. முருகதாசோ படங்களும் கடைசியாக வெற்றி படம் அப்படின்னா வந்து பெரிய அளவில் எதுவும் கிடையாது அப்படிங்கிறதா உண்மை. அவருடைய ஸ்பைடர் படம் தோல்வி, அகிரா தோல்வி, நம்ம தளபதி விஜய் எடுத்த சர்க்காரும் பெருசாக போகலை, தர்பாரும் தோல்வி. ஸோ இதனால் பார்த்தீங்கன்னா ரொம்பவே மனசு உடைஞ்சார். இப்போது அது மேலும் சுக்குநூறாக உடையிற மாதிரி Salman Khan வச்சு எடுத்த sikandar படமும் மிகப்பெரிய தோல்வி. ஸோ அதனால் வெக்ஸானவர் பார்த்தீங்கன்னா எக்ஸ் தளத்திலிருந்து இப்போதைக்கு வெளியே வந்துட்டார். எந்த ஒரு புதிய பதிவுகளையும் போடுறதே இல்லை. இப்போது சங்கரும் அப்படி தான் பண்ணியிருந்தார். அவர் மாதிரியே படங்களை ஏற்று கொண்டிருக்கிற நம்ம ஏஆர் முருகதாசும் அவர் ஸ்டைல்லையே சோசியல் மீடியாவுக்கு இப்போதைக்கு பிரேக் விட்டுருக்காரு. ஸோ பொறுத்திருந்து பார்ப்போம். ரெண்டு பிரம்மாண்டமான கமர்ஷியல் கலந்த ஒரு சமூக அக்கறை படங்களை கொடுத்தவர்கள் மீண்டும் கம்பேக் கொடுக்கணும்னு நம்ம வேண்டிக்குவோம்.